ஆவணி மாத ராசி பலன்கள் சிம்மம். முன்னின்று புகழ்பவனும் பின்னின்று தூண்டி விடுபவனும் ஒரே தன்மையாளர்கள்தான் என்பதை அறிந்த நீங்கள் புகழ்ச்சிக்கு மயங்கிவிட மாட்டீர்கள். கடந்த ஒரு மாத காலமாக பனிரெண்டில் மறைந்து கிடந்த உங்கள் ராசிநாதன் சூரியன் இப்பொழுது உங்கள் ராசிக்குள்ளேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் எதிலும் வெற்றி, மன நிம்மதி கிடைக்கும். நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். தள்ளிப்போன அரசு காரியங்கள் நல்ல விதத்தில் முடியும். தந்தை வழியில் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். முகம் மலரும். செவ்வாய் பனிரெண்டில் மறைந்திருப்பதாலும் வேலை சுமை அதிகரிக்கும். பணம் வந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் துரத்தும். சகோதர சகோதரிகளால் அலைச்சல் இருக்கும். இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மூன்றாம் வீட்டில் வக்கரச்சனி இருப்பதால் தடைப்பட்ட காரியங்கள் முடியும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை புதன் ராசிக்குள்ளேயே நிற்பதால் பழைய நண்பர் உறவினர்களை தேடி வந்து பேசுவார்கள். ராசிக்குள்ளேயே குரு நிற்பதால் மனக்குழப்பம் தடுமாற்றம் வந்து நீங்கும். யாரை நம்புவது நம்பாமல் போவது என்ற கலக்கம் வந்து சேரும். வீண் சந்தேகங்கள் வரும். பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரமை வரும். சில நேரங்களில் சின்ன சின்ன கைவைத்தியம் பார்த்து கொள்ளலாம். கடுமையாக அடிவயிற்றில் வலிவர வாய்ப்பிருக்கிறது. பழம் காய்கறிகளை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. கார அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இரண்டில் ராகு நிற்பதால் இனந்தெரியாத கவலைகள் மனு மன இறுக்கம் வந்து செல்லும். அரசியல்வாதிகளே, எதிர்கட்சிக்காரர்கள் உதவுவார்கள். கன்னிப்பெண்களே, வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். மாணவர்களை படிப்பில் ஆர்வம் பிறக்கும். ஆசிரியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பற்றும் வரவும் உயரும். வேலையாட்கள் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளை தள்ளுபடி விலைக்கு விற்று தீர்ப்பீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கம்ப்யூட்டர் உதிரி பாகங்கள், புரோக்கேஜ் சேர் வகைகளால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை இருக்கும். மூத்த அதிகாரிகளுடன் கருத்து மோதல்கள் வரக்கூடும். சிலருக்கு தேவையற்ற விரும்பத்தகாத இடமாற்றம் வரக்கூடும். சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுங்கள். கலைத்துறையினரே, உதாசீனப்படுத்திய நிறுவனமே உங்களை அழைத்து பேசும். விவசாயிகளே, வற்றி போயிருந்த கிணற்றில் நீர் சுரக்கும். மகசூல் இரட்டிப்பாகும். புதிய ஆழ்குழாய் கிணறுகள் அமைப்பீர்கள். புதிய பாதையில் பயணிக்கும் மாதம் இது. ராசியான தேதிகள் ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, பதினைந்து, பதினாறு, பதினேழு. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் முப்பத்தொன்னு காலை எட்டு மணி முதல் செப்டம்பர் ஒன்று இரண்டாம் தேதி காலை பத்து பதினைந்து மணி வரை இரவு நேர பயணத்தின் போது கவனம் தேவை. பரிகாரம்: சென்னைக்கு அருகேயுள்ள சிங்கப்பெருமாள் கோவில் நரசிம்மரை தரிசித்து வாருங்கள். ஏழை மாணவனுக்கு உதவுங்கள்.